திருச்சிற்றம்பலம். கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய Periya Puranam த்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் Murkha Nayanar. சான்றோர்கள் பல அற்புதமாக வீற்றிருக்கக்கூடிய தலம் சோழவள நாடு. இந்த நாடு பல நாடுகளுக்கெல்லாம் நன்னாடாக விளங்குகிறது. இந்த நாட்டில் இருக்கின்ற அன்னங்கள் மகளிரோடு சேர்ந்து குளங்களிலே அற்புதமாக நீராடும். அப்படி குளங்களிலே இருக்கின்ற தாமரை மலர்களுக்கு இடையே சென்று நீராடுகின்ற அழகை பார்க்க கோடி கண்கள் வேண்டும் என்பார்கள். அப்பேற்பட்ட அற்புதமான அன்னங்கள் நிறைந்த நாடாக இந்நாடு இருக்கிறது. இங்கிருக்கின்ற பெண்கள் எப்பொழுதும் நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டு இருப்பர். அப்படி நடனமாடக்கூடிய பெண்களினுடைய இடை மெல்லிய இடையாக இருக்கும். இந்த நாட்டிலே துணிக்கொடிகள் எப்போதும் அசைந்து கொண்டே இருக்கும். விழா கோலம் பூண்ட ஒரு அற்புதமான நாடு திருவேற்காடு. காடாக இருப்பினும் நாடாக இருப்பினும் பள்ளமாக இருப்பினும் மேடாக இருப்பினும் எப்பேற்பட்ட நாடாக இருந்தாலும் சான்றோர்கள் இருக்கின்ற நாடாக அந்நாடு இருந்தால் பல நாடுகளுக்கெல்லாம் நன்னாடாக விளங்கும். அப்படி சான்றோர்கள் நிறைந்த அற்புதமான நாடு இந்த திருவேற்காடு. திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற அற்புத தலமாக இத்தலமானது இருக்கிறது. வெண்திரை பாலி நதி என்று சேக்கிழார் பெருமான் எழுதினார். வெண்திரை வெண்மையான நீரோடை என்று பொருள். பாலி நதி என்றால் பாலாறு என்று அழைக்கப்படும். இந்த பாலாற்றில் உள்ள நீர் எப்பொழுதும் தெளிந்த நீராக காணப்படும். அதை போலவே விழவின் காடு வேர்க்காடு என்று அழைப்பார். விழவின் காடு என்று சொல்வதை எப்பொழுதும் விழாக்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அற்புதமான தலம் என்று குறிப்பிடுகிறார். அதை போலவே வேர்க்காடு, வேல மரங்களினுடைய அடர்த்தி காணப்படுவதால் வேர்க்காடு என்று இந்த தலமானது அழைக்கப்படுகிறது. அப்படி எல்லாவித வளங்களும் நிறைந்த இந்நாட்டிலே வேளாண்குடியில் தலைமை பெற்ற ஒருவராக இருந்தவர்தான் Murkha Nayanar. சிவபெருமானை மட்டுமல்லாமல் சிவ அடியவர்களையும் வணங்கி இருக்கக்கூடிய அற்புதமான திருத்தொண்டினை இவர் தினந்தோறும் செய்து வருகிறார். தேடி வருகின்ற அடியவர்களுக்கெல்லாம் வயிறார உணவினை வழங்குவார். தூய அன்னம், நெய், பால், நல்ல காய்கறிகள் இவற்றையெல்லாம் உணவாக படைத்து அதன் பிறகு அந்த அடியவர்கள் விரும்புகின்ற பொருட்களையெல்லாம் வழங்கி அனுப்புவார். இப்படி அற்புதமான திருப்பணியினை அவர் செய்து வருகிறார். அவரிடம் செல்வ வளமானது குறைந்து கொண்டே வருகிறது. செல்வ வளம் குறைந்த பொழுதும் அவருடைய அன்பு உள்ள மாறாமல் இருக்கிறது என்பதை சிவபெருமான் உலகிற்கு வெளிப்படுத்த விரும்பினார்.
இவரிடம் செல்வம் குறைய குறைய வீட்டில் இருக்கின்ற பொருட்கள், நிலம், மாடு, கன்று என அனைத்தையும் விற்று அதன் மூலம் கிடைக்கின்ற பொருளை வைத்து அடியவர்களுக்கு பல்வேறு நற்பயன்களை செய்து வந்தார். ஒரு கட்டத்தில் அவரிடம் எந்த பொருளும் இல்லாமல் போக முன்பு தான் கற்ற சூதாட்டத்தின் மூலம் பொருளை சம்பாதிக்கலாம் என்கின்ற எண்ணம் அவருக்கு தோன்றுகிறது. ஆனால் அந்த திருவேற்காடு தலமானது சான்றோர்கள் நிறைந்த அற்புதமான தலம். தொண்டை நன்னாடு சான்றோர் உடைத்து என்பார் ஔவையார். அப்படி சான்றோர்கள் நிறைந்த அந்த ஊரிலே சூதாடுவதற்கு ஒருவரும் இல்லை. அதனால் அந்த ஊரிலிருந்து வெளியேறி வேறொரு இடத்திற்கு சென்று சூதாட்டத்தின் மூலம் பொருட்களை அவர் சேகரிக்கிறார். திருக்குடந்தை, கும்பகோணம் என அழைக்கப்படுகின்ற அற்புதமான திருத்தலத்திற்கு சென்று அங்கிருக்கின்ற இறைவனை வழிபட்டு அங்கு இருக்கின்ற மக்களோடு இவர் சூதாட்டத்தில் ஈடுபடுகிறார். அப்படி கிடைத்த பொருட்களை இவர் தன்னுடைய கையால் தொடமாட்டார். அதற்கென அமைக்கப்பட்டுள்ள பணியாளர்களை அழைத்து அவர்களிடம் அந்த பொருட்களை எல்லாம் கொடுத்து அடியவர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் செய்யச் சொல்வார். இப்படி முதலிலே இவர் சூதாட தொடங்குகின்ற பொழுது முதல் ஆட்டத்தில் எல்லாவற்றையும் இழந்து விடுவார். எதிரிலே இவரோடு அமர்ந்து ஆடுபவர்கள் எல்லாவற்றையும் இவர் இழந்து விடுகிறாரே என்று நிறைய பொருட்களை வைத்து சூதாட்டத்தில் ஈடுபடுவார்கள். நிறைவிலே இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது ஆட்டம் வருகின்ற பொழுதெல்லாம் இவரை யாராலும் தோற்கடிக்க முடியாது. தொடர்ந்து வெற்றி பெற்று எல்லா பொருட்களையும் இவரே வெற்றியால் எடுத்துக்கொள்வார். அதனால் நற்சூதர் என்கின்ற பட்டமும் சேக்கிழார் பெருமான் இவருக்கு வழங்குகிறார். அது என்ன நற்சூதர்? சூதாட்டம் என்றாலே பலரால் ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு நிகழ்வாகவும் தீய செயலாகவும் அது பார்க்கப்படுகிறது. அப்படி தீய செயலை செய்கின்ற ஒருவரை நற்சூதர் என்று பட்டமளித்து வழங்குகிறாரே என்கின்ற குழப்பம் நமக்கு ஏற்படும். அனைவராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு ஆட்டமாக இது இருந்தாலும் கூட இதனுடைய பலனானது அடியவர்களை முழுமையாக சென்று சேருகிறது. ஒரு செயலானது நாம் செய்கின்ற விதத்தில் மட்டும் அது பயன் அளிப்பதாக இருக்கக்கூடாது. அது எப்பேற்பட்ட வகையில் பயனை அளிக்கிறது என்றும் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் இவர் ஆடுகின்ற இந்த தீய ஆட்டமாக இருந்தாலும் கூட அடியவர்களுக்கு அது நன்மையையே வழங்குவதாக பார்க்கப்படுகிறது. அதனால் நற்சூதர் என்று இவர் அழைக்கப்பட்டார். தன்னுடைய எதிரில் இருப்பவர்கள் ஏதேனும் தவறு இழைத்தால், ஏதாவது சொல்லிவிட்டால் உடனே தன்னுடைய உடைவாளை எடுத்து அவர்களை வெட்டி விடுவார். அதனால் மூர்க்கர் என்கின்ற பெயரானது இவருக்கு வழங்கப்பட்டது. அதனால் தான் Murkha Nayanar என அழைக்கப்பட்டார்.
இவருடைய வரலாறானது பனிரெண்டு பாடல்களிலே சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். அதில் ஒன்பதாவது பாடலில் தான் இவருடைய பெயரையே சொல்கிறார். அதுவும் இவருடைய இயற்பெயர் அல்ல, இவருடைய செயலினால் வந்த பெயர். மூர்க்கர் என்பது இவருடைய குணமும் கிடையாது, குணத்தால் மிகவும் இனியவர். ஆனாலும் கூட இவர் செய்கின்ற செயலால் மூர்க்கர் என்று அழைக்கப்பட்டதால் Murkha Nayanar என வழங்கப்படுகிறார். இப்படி நற்சூதராகவும் மூர்க்கராகவும் வலம் வருகின்ற இவர் சூதாட்டத்தின் மூலம் கிடைத்த பொருட்களை எல்லாம் அடியவர்களுக்கு நன்மை கருதி எப்பொழுதும் போல அவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது, அவர்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வழங்குவது என பல்வேறு நற்காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தார். ஐம்பெரும் பாவங்களுள் ஒன்றாக கருதப்பட்ட இந்த சூதாட்டத்தின் மூலம் கிடைக்கின்ற பொருட்களை அடியவர்களுக்கு வழங்குவதால் அந்த பாவம் அடியவர்களையும் சென்று சேராதா என்ற எண்ணம் கூட நமக்கு ஏற்படும். ஈன்றாள் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை என்று வள்ளுவர் எழுதினார். சான்றோர்கள் பழிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் தாயே பசியோடு இருந்தாலும் கூட அப்பேற்பட்ட பழிக்கத்தக்க ஒரு செயலை செய்யக்கூடாது. அப்படி செய்து அதன் மூலம் வருகின்ற பொருளை அனுபவிப்பவர்களுக்கு கூட அந்த தீய குணமானது வந்துவிடும் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கையில் சான்றோர்களால் பழிக்கப்பட்ட ஒரு தீய செயலை இவர் செய்து அடியவர்களுக்கு தொண்டாற்றி நிறைவிலே இறைப்பதம் அடைந்தார் என்பதை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு செயலும் அதனுடைய வினை எப்பேற்பட்டது என்பதில்தான் இருக்கின்றதே தவிர அந்த செயலினால் அல்ல என்பதை இவருடைய வரலாறு நமக்கு பறைசாற்றுகிறது. பொய்மையும் வாய்மையிடத்த என்று அற்புதமான ஒரு திருக்குறள் உண்டு. பொய்யாக இருந்தாலும் கூட அது ஒருவனுக்கு நன்மையை செய்யும் என்கின்ற பட்சத்தில் அந்த பொய் கூட உண்மையாகவே பார்க்கப்படும். அப்படி அடியவர்களுக்காக இவர் செய்த அந்த காரியமானது தீய காரியமாக ஒதுக்கப்பட்டாலும் கூட அது நற்செயல்தான் என்பதால் தான் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராக மூர்க்க நாயனாரையும் வைத்து நாம் போற்றுகிறோம். நாளை வேறொரு நாயன்மாரோடு சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.